அனைவருக்கும் வணக்கம் வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பேப்பரோ அல்லது பேனாவோ பயன்படுத்தாமல் ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு நாம் இந்த வசிய முறையை பயன்படுத்த போகிறோம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பதிவு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு பதிவு நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்கிற நம்பிக்கையில் இதை நாங்கள் பதிவு செய்கிறோம் ஆண் பெண் வசியத்திற்கு உரிய கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உரிய ஒரு அற்புதமான பதிவு பிரிந்திருக்கும் கணவன் மனைவி அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம் காதலன் காதலிக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம் அல்லது பிரச்சனை வந்து பிரிஞ்சிருக்காங்கனாக்கா பண்ணலாம் அவர்களுடைய காதல் திருமணத்தில் முடிவதற்கு பண்ணலாம் ரொம்ப எளிமையான முறை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம் ஈஸியான ஒரு மெத்தட் இது இதற்கு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய இடம் வந்து சுத்தமான ஒரு இடம் தரை தான் இது தரையில் தான் பண்ணுவோம் இது வந்து பேனாவோ பேப்பரோ பயன்படுத்த போகிறது கிடையாது ஸ்கிரீனில் நான் வரைஞ்சி காமிக்க போகிற அந்த வசிய முறை அந்த வசிய இயந்திரத்தை வந்து நீங்கள் வெறும் தரையில் ஒரு குச்சியால் வரைய போகிறீங்க வரையிறதுக்கு முன்னாடி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க வரையக்கூடிய இடம் வந்து நல்லா சுத்தமான இடமா இருக்கணும் மேலே மண் நிற்கின்ற சின்ன சின்ன இருந்தால் எல்லாத்தையும் விளக்கிட்டு நல்லா சுத்தம் பண்ணிவிடுங்க பண்ணி அப்புறம் ஏதாவது ஒரு குச்சியால் நான் வரைஞ்சி காமிக்க போகிற அந்த வசிய முறையை நீங்கள் அந்த மண்ணில் வெறும் தரையில் நீங்கள் வரையணும் அசால்ட்டாக உட்காந்து யாருக்கும் தெரியாமல் கூட நீங்கள் வரையலாம் ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு பெண்களும் பண்ணலாம் ஆண்களும் பண்ணலாம் இந்த வசியம் உரிய கையாள பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது மற்ற நாட்களில் பண்ணலாம் இது வந்து நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கும் சாப்பிட்டு கூட பண்ணலாம் இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது உரிய நேரம் எதுவும் கிடையாது உரிய இடமும் கிடையாது சுத்தமான ஒரு இடம் இருந்தால் போதும் வீட்டுக்குள்ளே மண் தொட்டிக்குள்ளே வரையலாமா அப்படின்லாம் கேட்காதீங்க அப்படிலாம் பண்ணவே கூடாது பூமியில் வரையக்கூடிய ஒரு அற்புதமான வசதி முறை இதை பயன்படுத்தி பாருங்கள் நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்க நான் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பதிவுக்கு போயிடலாம் வெறும் தரையில் எப்படி எந்த மாதிரி எந்த இடத்த வரைய போகிறோம் ரொம்ப சிம்பிள் ஒரு முப்பது வினாடிகள் தான் ஆகும் நீங்கள் வெறும் தரையில் சுத்தம் பண்ணியிருப்பீங்க சுத்தம் பண்ண அப்புறம் ஒரு குச்சி ஏதாவது ஒரு மரத்தோட குச்சியோ அல்லது செடியோட குச்சியோ பயன்படுத்துங்க எடுத்துக்கிட்டு அந்த இடத்துல ஒரு பாக்ஸ் போடுங்க வெறும் தரல குச்சியால் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போடுங்க அதுக்கு நடுவில் இப்படி ஒரு கோடு போடுங்க அப்புறம் இந்த பக்கம் ஒரு கோடு போட்டுருங்க இப்போ மேலே ரெண்டு பக்கம் ஃபில் பண்ண போகிறீங்க கீழே ஃபில் பண்ண போகிறோம் மேலே வந்து ஹைன் அப்படிங்கிற அரபி எழுத்து இப்படி எழுதணும் குச்சியால் இங்கே வந்து வா அப்படிங்கிற எழுத்து அரபி எழுதி நான் எப்படி எழுதுறேனோ அதே மாதிரி எழுதுங்க அர்த்தம் புரிய வேண்டிய அவசியம் இல்லை இப்படி கொண்டாந்து மேலே ஒரு புள்ளி வைக்கணும் இப்போ கீழே இந்த கட்டத்தில் நீங்கள் வரையும் போது உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிற அவசியம் கிடையாது வரையும் போது நின்று நிதானமாக வரையுங்க அது தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி கவலைப்படாதீங்க நீங்கள் விரும்பும் நம்மளுடைய பேரை இந்த இடத்துல போடுங்க இந்த கட்டத்தில் இந்த கட்டத்தில் உங்கள் பெயர் இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க ஒரு பாக்ஸ் போட்டு நாலு கட்டங்கள் வர மாதிரி கோடு போட்டு இங்கே ஐன் இங்கே வா போட்டு அப்புறம் இங்கே நீங்கள் விரும்புனோருடைய பேரை எழுதுங்க இங்கே உங்கள் பேரை எழுதி என்ன பண்ணணும் கேட்டிங்கனாக்கா ஒரு ஒரு நிமிடம் அப்படியே அமைதியாக அந்த இடத்துல உட்காருங்க உட்காந்து முடித்தப்பறம் அந்த மண்ணை அப்படியே நல்லா களைச்சி அழைச்சி விட்டுருங்க போதும் வேறு எதுவுமே பண்ணாதீங்க இப்படி பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாருங்கள் ரிசல்ட் வந்து ரொம்ப அருமையாக இம்மிடியேட்டாக கிடைக்கும் உங்களுக்கு பண்ணி முடித்தப்பறம் கொஞ்சம் மண் எடுத்துக்கோங்க அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் விரும்பும் ஒரு போகிற வர வழியில் கொஞ்சம் லேஸாக தூவி விடலாம் அப்படி இல்லை வெளியூரில் இருக்காங்க வெளிநாட்டில் இருக்காங்கனாக்கா நீங்கள் அப்படியே விட்டுருங்க எதுவுமே பண்ணாதீங்க ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் நான் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் இதற்கு உரிய நாள் நேரம் எதுவும் கிடையாது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அதனால் நிச்சயமாக தைரியமாக பண்ணுங்கள் ரிசல்ட் அப்பறமாக கிடைக்கும் மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்